ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் happy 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 new year friends. Hello சிவம் sir, சிவம் channel சார்பாக எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு. இன்றைக்கி டுடே என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என் பொண்ணு என்னவோ பண்ணிகிட்ருக்கா. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க மேடம் நீங்கள்?
கோபி 65.
ஆ, கோபி 65ஆ?
கோபி 65.
எங்கே அந்த தட்டு காட்டுங்க பார்க்கலாம்.
அப்படிதான் வாங்க.
பார்க்க சொல்கிறேன்ல, தட்டுங்க. இது ஹோம்மேட் ப்ரிப்ரேஷனா?
இல்லை, கடையிலேருந்து வாங்கினேன்.
ஆ, கடையில் போய் வாங்கின ப்ரிப்ரேஷன். ஐயோ, பார்க்கவே சூப்பராக இருக்கே, கலர்ஃபுல்லாக இருக்கே. ஓஹோ, நல்லா மொறு மொறுன்னு இருக்கே. ஓஹோ, நம்ம பாருங்க, செம்ம சூப்பராக சுடுது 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 சுடுது. ஓகே ஓகே, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான கோபி 65 பண்ணியிருக்கா என் பொண்ணு. ஹோம்மேட் ப்ரிப்ரேஷன்னா இல்லை என்னன்னு தெரியல. இது வந்து என்ன தெரியல, இது என்னது? ஓ, இது வந்து மீல் மேக்கர் மசாலா பண்ணி வச்சுருக்காங்க என் பொண்ணு. ஓகே, ஆ, ஓ, 65 பண்ண போகிறா.
மசாலா இல்லை, 65.
மீல் மேக்கர் 65 பண்ண போகிறா. இது கோபி 65 பண்ணிட்டா. அப்புறம் மெயின் டிஷ் என்னம்மா உங்கள் வீட்டில்?
அது குக்கரில் வேகுது.
குக்கரில் இருக்குதா? அடுத்தது இது பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், சூப்பரான பிரெட் அல்வா. ஓகே, நல்லா பாதாம் முந்திரி நெய் எல்லாம் போட்ட சூப்பரான பாருங்க
கொஞ்சோண்டு இருக்குன்னு பார்க்காதீங்க, காலைல பாதி சாப்பிட்டோம்.
பிரெட் அல்வா, சூப்பரான சுவையான பிரெட் அல்வா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், குக்கரில் வந்து இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ணியிருக்கோம். ரைட்டா அங்கே இருக்குது, குருமா அங்கே இருக்குது. ஓகே, எல்லாமே ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் சாப்பிட்டுடலாம்.
வேணாம் வேணாம்.
ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் பெசன்ட் நகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். வந்தோடனே
ஒன்னே ஓடிடு.
வேலையாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு.
நல்லாக்கா
எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் என்னென்னா, happy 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 new year friends. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க.
ஓடு போ.
பாருங்க, அக்கா தம்பிக்குள்ளே சண்டை என்னன்னா, கோபி 65 ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எடுத்து சாப்பிட்டு சண்டை போட்டுன்னு இருக்காங்க.
செய்யறதே நான் தாங்க.
பாருங்க, செய்யறதே அவங்க தானா.
அதனால அவங்களே நிறைய சாப்பிடுவாங்க.
நான் சாப்பிடவே இல்லை.
<laughs> பார்த்தீங்களா? கோபி 65 எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல 2 ஸ்பூன் கடலை மாவு, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சில்லி பவுடர், சால்ட்டு, ஓகேங்களா? சூப்பராக எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்படி போட்டு பொரிக்கணுங்க. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இருங்க, நான் ஒன்று டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பொண்ணுக்கிட்ட. இதை பாருங்கள், திட்டுறா, எடுத்தது திட்டுறா. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் மஷ்ரூம் பிரியாணி, அது என்ன bread halwa, gobi 65, அதுக்கப்புறம் அங்கே இருக்குது meal maker 65 இருக்குது.
Bread halwa, meal maker 65 இந்த ரெடி ஆயிட்டு இங்க வச்சிருக்கோம்.
இதோ பாருங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்குது சூப்பரான ஒரு வெஜ்ஜு சால்னா இருக்காங்க. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷல் லஞ்சு ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுங்க, ஜாலியாக கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா சாப்பிடலாம்.
பாரு, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உங்களையும் கூப்பிட்றா, வாங்க சாப்பிடலாம். வேணாம்மா. இதை பாருங்க, மீல் மேக்கர் மசாலாலாம் போட்டு வச்சிருக்கா. இதையும் பொரிக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா,
அது குண்டான் தான் பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உள்ள தம் தூண்டுக்குது.
வீட்ல கொஞ்சோண்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதை வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு தான்.
ஓ பாருங்க, இன்னைக்கு என்னோட பொண்ணோட சமையல் தான். டேஸ்ட் பண்ணிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டு லஞ்சு இதுதான், உங்கள் வீட்டு லஞ்சு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் சொல்லுங்கள்.
எங்க வீட்ல லஞ்ச்.
ஓகேங்களா? அங்கே போயிட்டு ரைட்டாகவும் நம்ம வந்து குருமாவையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, சூப்பரான ஒரு தயிர் பச்சடி, அதுக்கப்புறமா ஒரு சூப்பரான வெஜ்ஜு சால்னா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டோட லஞ்சு. நீங்களும் சாப்பிட வாங்க, நாங்களும் சாப்பிட போகிறோம். Okay, thank you friends, bye bye.